Hello friends, welcome back ஸ்பெயினிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 7வது மாதமான ஐப்பசியுடைய 21ஆம் நாள் கிழமை. நாளை நாள் வந்து வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உகந்ததாக வருது. அதனால் நாளை வெள்ளிக்கிழமை கஷ்டங்கள் தீர ஒரு பரிகாரம் வந்து நாம் பண்ணணும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அழிவதற்கு கண்டிப்பாக கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை. அதுலேயும் பர்டிகுலராக மகாலட்சுமி சுக்கிரனுடைய அனுக்கிரகம் தேவை. இவங்களுடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு இவங்களை வழிபாடு செய்தால் மட்டும் போதாது, இவங்களுக்கு உகந்த பரிகாரமும் செய்ய வேண்டும். அதை நாம் செய்யறதுனால நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். ஸோ நம்மளுடைய கஷ்டங்கள் தீர நாளை ஐப்பசி வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. என்னுடைய கஷ்டம் தீந்துருச்சு, இனி என் வாழ்க்கையில் சுபிட்சம் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. அப்படி நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினச்சதுக்கு போலவே கஷ்டங்கள் எல்லாமே அழியும். சரி, அப்படி என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்யறதுனால உடனே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சரி, இந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி தெய்வ வழிபாட்டிற்காகவே பிறந்திருக்கக்கூடிய மாதம்தான் இந்த ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைக்கு சக்தி பல மடங்கு அதிகம். இந்த மாதத்தில் கோவிலுக்கு சென்று என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது வெகு விரைவில் பலிக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் நாளை ஐப்பசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை சாதாரண வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளை தினம் கோவிலுக்கு செல்லும் போது இந்த ஒரு பொருளை கையோடு எடுத்து செல்லுங்க. அதை சுவாமியின் பாதத்தில் வைத்து பூஜை செய்யுங்க. மீண்டும் அந்த பொருளை வாங்கி கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜையில் வைங்க. அந்த தெய்வமே உங்களுடன் வந்து வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். அப்படி என்ன பொருளை கொண்டு போகணும், என்ன பொருளை திரும்ப கொண்டு வரணும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பொருளை என்னங்கிறத தெரிஞ்சு அதை பயன்படுத்துங்க.
ஐப்பசியுடைய வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரம் இது, வாங்க பார்க்கலாம். ஐப்பசியுடைய வெள்ளி நாளை நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை நடக்கக்கூடிய கோவிலுக்கு போக வேண்டும். இந்த பரிகாரத்தை அங்கு செய்வது மிக மிக சிறப்பு. கோவிலுக்கு நீங்கள் எடுத்து செல்ல வேண்டிய அந்த பொருள் என்னன்னா 1 ரூபாய் நாணயம்தான். நாளை காலை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எழுந்து நீங்கள் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு நிலைவாசலில் 2 விளக்கு ஏற்ற வேண்டும். அப்புறம் ஐப்பசி வெள்ளி நாளை நாள் இதை செய்தால் வீட்டில் நிச்சயம் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். அடுத்து பூஜை அறைக்கு வந்து பூஜையில் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு ஒரு மஞ்சள் துணியில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து சுருட்டி முடிச்சு போட்டு கொள்ளணும். உங்கள் குலதெய்வத்தை நினைத்து பூஜையில் அதை வைக்கணும். 5 நிமிடம் கண்களை மூடி உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை இறைவனிடம் சொல்லுங்க. பிறகு இந்த முடிச்ச அப்படியே கொண்டு செல்லுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவிலில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை நடக்கிறதுங்கிறத பாருங்க. அந்த கோவிலுக்கு சென்று இந்த முடிச்ச குருக்களிடம் கொடுத்து இறைவனுடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்து தரும்படி சொல்லுங்க. உங்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனையும் வந்து செய்து கொள்ளுங்க. பிறகு வழிபாடை முடித்துவிட்டு வீடு திரும்பும்போது இந்த முடிச்ச இறைவனுடைய பாதத்திலிருந்து திரும்பவும் பெற்றுக்கொள்ளுங்க. முடிச்ச கையில் வைத்து கொண்டே கோயிலை 3 முறை வளவாருங்க. அப்புறம் நேராக வீட்டுக்கு வந்து இதை உங்கள் வீட்டு பீரோவிலோ அல்லது பூஜை அறையிலையோ பத்திரப்படுத்தி வைங்க. நிச்சயம் நீங்கள் வேண்டி வழிபாடு செய்த அந்த தெய்வம் உங்கள் கூடவே வரும். சிவன், அம்மன், பெருமாள் இப்படி எந்த கோவில் வேண்டுமென்றாலும் இந்த முடிச்சை வைத்து எடுக்கலாம். முருகர் கோவில், பிள்ளையார் கோவிலில் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் சூரிய உதயத்திற்கு முன்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் செய்து முடித்திருக்க வேண்டும். ஸோ அடுத்த ஐப்பசி வரத்துக்குள்ள உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். என்ன நினைத்து இந்த முடிச்சை நீங்கள் கட்டி வைக்கிறீர்களோ அந்த கோரிக்கையை இறைவன் சீக்கிரம் நிறைவேற்றி வைப்பான். ஆக்சுவலி திருமண தடை விலகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், கடன் சுமை குறையணும், வருமானம் அதிகரிக்கணும் என்று என்ன வேண்டுதல் வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். அது உங்கள் தகுதிக்கு ஏற்ற வேண்டுதலாக இருக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறும். ஸோ கண்டிப்பாக நாளைய வெள்ளிக்கிழமையை மட்டும் தவற விட்டுறாதீங்க. இந்த மாதிரி பரிகாரம் செய்து நாளை நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்திக்கோங்க.
அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் செய்யணும். அது என்னன்னா உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைவதற்கு தானங்கள் செய்யணும். தானத்திலே சிறந்த தானம் என்ன தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம். அந்த அன்னதானத்தை நாளை நாள் கொடுக்கணும். நாளை நாள் உங்களோட சக்திக்கேற்ப ஏதாவது சாதம் செய்து அந்த சாதத்தை ஒரு 10 பேருக்கு 11 பேருக்கு அப்படிங்கிற உங்களோட சக்திக்கேற்ப அதை பொட்டலை மாதிரி ரெடி பண்ணி அந்த பொட்டலை சாதத்தை ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்துருங்க. அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட தரித்திரமாக இருந்தாலும் அந்த தரித்திரம் உங்களை விட்டு விலகும். ஸோ தரித்திரம் விலக நாளை நாள் அன்னதானம் செய்யணும். ஒருவேளை எங்களுக்கு அன்னதானம் செய்கிற அளவுக்கு சக்தி இல்லை, நாங்கள் ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறோம், ஆனாலும் ஏதாவது தானம் செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்க நீர் தானம் செய்யலாம். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானங்கிறதுக்கேற்ப இன்னொரு தானம் சிறந்த தானம்னா அது நீர் தானமானது சொல்லப்படுது. நீர் தானத்தை செய்யும்போது அந்த தானம் ரொம்பவே புண்ணியத்தை கொடுக்கும். எத்தனையோ பேர் இப்போ நீருக்காக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு மனசார நீங்கள் நீரை தானம் பண்ணும்போது அந்த நீரை அவங்க குடித்து அவங்களுடைய அந்த தாகத்தை அவங்க தீர்த்துக்கிறது உங்களுக்கு ஒரு வகையில் புண்ணியத்தை கொடுக்கும். அதனாலேயும் பணவரவு உங்களுக்கு ஏற்படும். அதனால் வசதி இல்லாமல் இருக்கிறவங்க நீர் தானம் செய்யலாம். நீருக்கு பதிலாக மோர் தானோ ஜூஸ் தானோ இந்த மாதிரி கூட செய்யலாம், உங்களோட விருப்பம். ஆனால் நீராகார மாதிரி தானம் செய்தாலும் செல்வ நிலை உங்களுக்கு உயரும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணவரவிற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்க இந்த மாதிரி தானங்கள் நாளை நாள் செய்ய வேண்டும். ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை நாம் சில விஷயங்களை நிறைய ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் என்னங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் எந்த நிற ஆடை அணிய வேண்டும், எந்த நிற ஆடை அணியக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதையும் கண்டிப்பாக தெரிஞ்சு அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம நினைக்கிற மாதிரி வாரத்தில் 7 நாளில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமைன்னு சாதாரணமாக இருக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமைங்கிறதுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. ஸோ காலங்காலமாக இப்போ வரைக்குமே வெள்ளிக்கிழமை ஒரு மங்களகரமான நாளாக கருதப்படுது. ஆக்சுவலி அறிவியல் ரீதியாக இந்த நாளில் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். அதனாலேயே இந்த நாள் மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. சரி, இவ்வளோ நேரம் இந்த பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணது கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை வெள்ளிக்கிழமை அந்த 1 ரூபாய் வைத்து செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் செய்யட்டும், கூடவே இந்த தான தர்மங்களையும் செய்யட்டும். ஸோ எல்லாத்தையுமே செய்து கஷ்டங்களை தீர்த்துக்கிட்டோம். இந்த தகவல்களை நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலிமா அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. மறக்காமல் செய்திடுங்க. அதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.